அது என்னண்ணே இது உள்ள ராக்கெட் மாதிரி வருது?
அதான் கப் எடுக்கிறது. தக்காளி சட்னி, அப்புறம் வந்து சத்தான தேங்காய் சட்னி இருக்கு, சுண்டல் சத்தான சுண்டல் இருக்கு.
சரி சரி.
ரேட்டை பார்க்குறேன் ஒருத்தர் என்ன டீ கடையில் 10 ரூபாய்க்கு விற்கிறேன், 15 ரூபாய்க்கு விற்கிறேன், அதை பார்க்கக்கூடாது. மனுஷன் உழைக்கு வந்து கரெக்டாக நம்ம ஊழிக்கிறது அதை தான் கேட்க போகிறோம்.
நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு கடின உழைப்பாளியை தான் நம்ம பார்க்க போறோம். மிக கடினமான உழைப்பாளி. நம்மளுடைய பதிவுகள் எல்லாமே வந்து கடினமான உழைப்புகளையும் அது ஒரு சுவாரஸ்யமான விஷயங்களையும் நம்ம எப்பவுமே பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு கடின உழைப்பாளி.
சாயந்தரம் வந்து பருத்தி பால் சுண்டல், இதுதான் வருமானம் நமக்கு. ஆனால் விட இந்த வருமானம் வந்ததுக்கு எந்த இதுவும் கிடையாது.
இப்ப எனக்கு ஒரு பருத்தி பால் ஊத்திட்டாங்களே, அது என்னண்ணே இது உள்ள ராக்கெட் மாதிரி வருது?
நான் தரேன்பா. அதான் கப் எடுக்கிறது, நனையாம இருக்கிறது.
கப்பா? ஓ சரி சரி, மழையில நனையாம இருக்கிறது.
மழை நனையாம இருக்க. சப்போஸ் காத்தடிச்சுல பறக்காது, அது சேஃப்டி.
பருத்தி பால் ரொம்ப சத்தானது என்ன?
சத்தான உடம்பு ஆரோக்கியம், உடம்பு ஹார்ட்டுக்கு நல்லது.
ரொம்ப சத்தான. அப்படியா?
ஹார்ட்டுக்கு நல்லது.
இருதயத்துக்கு
காலையில வேற வச்சு சாப்பிட்டா இதோட ரொம்ப ஒரு
வெறும் வயிற்றுல சாப்பிடணும்னு சொல்றாங்க பருத்தி பால். வாய்ப்பு இருந்தா நீங்க உங்க பகுதியில கிடைச்சா வாங்கி சாப்பிட்டு பாருங்க. இருதயத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்றாங்க. உண்மையில பருத்தி பால் ரொம்ப சத்தான ஒரு உணவுப் பொருள் தான்.
ஆமா, அந்த காலத்துல மாட்டுக்கு கொடுப்பாங்க, உழவு மாட்டுக்கு வந்து அதான் சத்தான பொருள் கொடுப்பாங்க. மாடு எல்லாம் ஹெல்த்தா நிற்கும். மனுஷன் அதை சாப்பிட்டா உடம்பு ஹிதயம் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். நேரம் பேசக்கூடாது. உடம்புக்கு நல்ல பொருளை கொடுத்து அதை வாங்கி சாப்பிட்டு வாழ்க்கைன்னு சொல்லலாம். ரேட்டை பார்க்குறான் ஒருத்தர் என்ன டீ கடையில 10 ரூபாய்க்கு விற்கிறேன், 15 ரூபாய்க்கு விற்கிறேன், அதை பார்க்கக்கூடாது. மனுஷன் உழைக்கு வந்து கரெக்டாக நம்ம ஊழிக்கிறது அதை தான் கேட்க போறோம். கூட குறையா அப்படின்னு கேட்க போறது கிடையாது. ஒரு நாளைக்கு போய் 1000 ரூபாய் சம்பாதிக்கிறதுனால தான் ஃபேமிலியை பார்க்க முடியும். மற்ற வண்டி செலவு இருக்கு, பெட்ரோல் செலவு இருக்கு, எல்லாமே அதெல்லாம் ஈடு கட்ட முடியும்.
அண்ணே வண்டியில இத்தனை தூக்கு பாத்திரம் வச்சிருக்கீங்களா? அப்ப எத்தனை ஸ்நாக்ஸ் வச்சிருக்கீங்க?
காலையில இட்லி, இட்லி தக்காளி சட்னி, அப்புறம் வந்து சத்தான தேங்காய் சட்னி இருக்கு, சுண்டல் சத்தான சுண்டல் இருக்கு.
இட்லி. சரி சரி சரி.
வேற பருத்தி பால், கால் உடம்பு ஆரோக்கியமான பருத்தி பால் ஹெல்த்தானது.
அப்ப ஒரு மினி டிபன் சென்டரே வச்சிருக்கீங்க.
ஆமா, மினி ஹோட்டல்,
மினி ஹோட்டல், நடமாடு மினி ஹோட்டல்.
நலமான வீடு, மினி ஹோட்டல்.
சூப்பர். அதுல என்ன இருக்கு?
அது வந்து பிளாஸ்டிக் கப்பு வச்சுக்கிறது, கொடுத்தா வந்துடும்.
சரி. ஆய் ஆய் சூப்பரா இருக்கு.
இது வந்து பேப்பர் பார்சல் பண்ற பேப்பரு, மினி கப்பு.
ஓ சரி சரி சரி.
அது மாதிரி எலக்ட்ரானிக் இலை பார்சலுக்கு இலை,
என்ன சாப்பிட்றதுக்கு எதை? சரி சரி.
இட்லி.
அண்ணனை பார்க்கையில ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு சின்ன வண்டியில ஒரு டிஃபன் சென்டரே, ஒரு ஹோட்டலே வச்சிருக்கிறாங்க. ஒரு எக்ஸல் பைக்ல ஹோட்டல் வச்சிருக்க அளவுக்கு ஒரு பெரிய எல்லா உணவுப் பொருளுமே இருக்குது. உண்மையிலே அண்ணனோட இந்த உழைப்பை வந்து நான் மதிக்கிறேன், நீங்களுமே நிச்சயமா மதிப்பீங்க. அவங்களோட இந்த உழைப்பை வந்து உலகுக்கு கொண்டு போறதுக்கு நான் இந்த வீடியோவை பதிவு செய்யறேன். நீங்க வந்து நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் எதுவும் எல்லாமே இருந்து எதுவுமே பண்ணாம இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா இந்த வீடியோ ஒரு பெரிய ஊக்கமா இருக்கு. அண்ணனோட வயசு வந்து 65 வயசுக்கு மேலேயும் இந்த தொழிலை ரொம்ப விருப்பமா உழைச்சு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமா அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச சப்போர்ட், வாழ்த்துக்களை நம்ம தெரிவிப்போம். இந்த வீடியோ நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.